அருட்பெருஞ்ஜோதி வணக்கம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துல வைத்தியத்துக்கு வந்தாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐந்து வருடமா வந்துகிட்டு இருக்கீங்க ஐயா.
ஆமாம், ஐந்து வருடமாக வந்துட்டு இருக்காங்க.
உங்களை யார் வாழ வச்சுக்கிட்டு இருக்கா?
ம், நீங்கள் தான் என்னை வாழ வைக்கிறீங்க.
வள்ளலார். அரு அதுதான் உண்மை.
வள்ளலார் வாழ வைக்கிறாங்க சொல்லி உங்கள் மூலியமாக செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் அன்னைக்கு வரக்குள்ளே எனக்கு வந்துங்க இங்கே வந்து கட்டி இருந்துச்சு வயிற்றுல.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு வரும்போது?
அஞ்சு கிலோ ரெண்டரை கிலோ வட்டி இருந்துச்சு கட்டி. ரெண்டரை கிலோ டூ பாயிண்ட் ஃபைவ்னு நினைக்கிறேன்.
சரி.
ஆ, டூ பாயிண்ட் ஃபைவ் தான்.
ஆமா, லிவர்ல ரெண்டரை கிலோ கட்டி இருந்துச்சு.
ஆமாம், ரெண்டரை கிலோ கட்டி இருந்துச்சு.
சரி, ஓகே.
ரெண்டரை கிலோ கட்டி இருந்துச்சு.
ஆ, கல்லீரல்ல.
அப்போ கல்லீரல்ல.
ம்
அப்போ முடியாதுன்னு சொன்னப்போ நீங்கள் வந்து சொன்ன உங்கள்கிட்ட வந்து இது மாதிரி எனக்கு குழந்தைங்க பிள்ளைங்கள்லாம் இல்லைங்க, முன்னெல்லாம் கட்டி கொடுத்துட்டேன், வழி இல்லைங்கன்னு சொன்னேன்.
ம் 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 ம்
அன்னைக்கு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, பிள்ளை இல்லைன்னு யார் சொன்ன, நான் என் பையனாக இருந்து உங்களை காவந்து பண்ணுறேன்னு சொன்னீங்க.
ம் ம்
அன்னையிலேருந்து என்கிட்ட பத்து பைசா வாங்காமல் எனக்கு மருந்து அஞ்சு வருஷமாக கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆ
நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கேன். நான் எவ்வளோ சூழ்நிலையிலையும் நீங்கள் மருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ.
இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் இருபது.
இன்னைக்கு தேதி என்ன? இருபது இருபது ரைட்டுங்களா?
ஆமாங்க, இவ்வளோ காலமாக எனக்கு வந்து ம
ஐந்து ஆண்டு காலமா வள்ளலார் வந்து உங்களை வாழ வச்சிட்டு இருக்காரு. நீங்க ரெண்டா மரணத்தை மீண்டு வந்திருக்கீங்க.
மீண்டு வந்துட்டேன். டாக்டர்லாம் முடியாது சொன்னது தான் இது.
ம்
அதோடு நீங்கள் தான் வந்து இல்லை நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு எனக்கு ஆரம்பித்து மருந்து கொடுத்ததுலேருந்து இது வரையிலும்
ம் எங்க அப்பாவுக்கும் கல்லீரல் புற்றுநோய் தான், ரைட்டுங்களா?
அதான் அதான் சொன்னீங்க அன்னைக்கு.
அதுதான் இறந்தாங்க.
அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா,
லிவர் கேன்சர்லாம் லிவருக்கு வைத்தியமே உலகளவில் நிரந்தரமான தீர்வுக்கு ஒன்றும் கிடையாது.
ஆ
நம்மளும் வந்து உங்களை வந்து அப்பயும் சொன்னோம், கவலைப்படாதீங்க, ரொம்ப காலம் வாழ வைக்கலாம்னு சொன்னோம்.
ஆ ஆமாம் ஆமாம்,
இன்றளவும் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. போன ரெண்டு மாசம் முந்தி கூட ரொம்ப அழுதிங்க, அவ்வளவு முடியல
ரொம்ப அழுத நான் இல்லைங்க நம்மளால் முடியாது, நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு கூட நீங்கள்லாம் கூட முடிவு பண்ணினீங்க.
அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணீங்க. ஆமா, கொஞ்சம் இடையில கொஞ்சம் அந்த குளிர்காலத்துல உங்களுக்கு சிரமமா போயிட்டு.
நீங்கள் நீங்கள் எல்லாம் கூட முடிவு பண்ணினீங்க. ஆமாம், ரொம்ப முடியல, ரொம்ப எல்லாம் வீக்காக இருக்குது, சீக்கிரம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க கூட சொன்னீங்க.
ம் ஆமா,
இருந்தாலும் நான் ஒரே ஒரு இதில் வந்து வள்ளலாரை நம்பி வள்ளலார் காவந்து பண்ணி இல்லை நீ இருக்கணும்டா.
திரும்பவும் உங்களை வள்ளலார் காவந்து பண்ணிட்டாரு. அன்னைக்கு ரொம்ப இருப்பு உங்களை நம்பிக்கை விட்டுனேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரொம்ப நாள் இருப்பீங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம், அந்த நம்பிக்கையோட, ஏன்னா நீங்கள் தெரியக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லி அனுப்பிச்சிட்டீங்க. ஆனால் நான் வந்து உங்கள் நம்பி, நீங்கள் சொன்ன வார்த்தையை நம்பி, வள்ளலாரையும் நம்பி நான் போய் அப்படியே அப்படியே உட்காந்துட்டு பேசாமல்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான்.
வள்ளலார் திரும்பவும் சொல்லுவோம், அருட்பெருஞ்சோதி.
வள்ளல் வள்ளலார் உங்கள் மூலியத்தில் எனக்கு செஞ்சிட்டு இருக்காங்க.
நீங்க வடலூர் பக்கம் தானே ஊரு?
ஆமாம் ஆமாம் ஆமாம், போகிறோம் போகிறோம் அங்கே போகலாம், அப்படியே போயிட்டு வந்துடுவோம்.
வடலூர் போறீங்களா? ம் அருட்பெருஞ்சோதி மகாமந்தை விடாம சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், லோக்கல்லே ஒரு ஒரு இது வச்சுருக்காங்க, அங்கே சபை வச்சுருக்காங்க.
ம் சபை.
அங்கே போய் காலையில் ஏதோ என்னால் முடிஞ்சது செஞ்சுட்டு வருவேன்.
ம் சரி, மகிழ்ச்சி ஐயா.
மாதம் மாதம் அங்கே போயிடுவேன்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க, வள்ளலார் துணை இருப்பார்.
சரிங்க. ஆ, வள்ளலாரும் துணை இருப்பார்.
நன்றி, வணக்கம்.
நீங்கள் தான் எனக்கு அஞ்சு வருஷ காலமாக பத்து காசு வாங்காமல் எனக்கு மருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. யாரு கொடுப்பா சொல்லுங்க?
உங்களை மாதிரி தினம் பத்து பேருக்கு தரோம், எல்லாருக்கும் தர முடியல.
இல்லை இருந்தாலும் சொல்கிறேன், அந்த அதை வந்து
எல்லாருக்கும் கேன்சர் மெடிசனை கொடுக்குறோம்.
வலி மாத்திரை இதுக்கு தான் கால் பண்ணும்.
அது கேன்சர் மருந்தெல்லாம் பாக்கி எல்லா மருந்தும் சேர்த்து கொடுக்குறீங்க.
அதுதாங்க.
நான் அது வந்து கிட்டத்தட்ட வந்து நானும் ஆமாம் எல்லா மருந்துமே ஆமாம் எல்லா மருந்து கொடுக்குறீங்க.
உங்களுக்கு எல்லா மருந்தும் தர்றோம். ஏன்னா உங்களுக்கு யாரும் இல்லைன்னால கொஞ்சம் சிரமத்தில் இருக்கிறதுனால. ஆமாம்.
அதே நேரத்தில் நானும் நீங்கள் கொடுக்குற மருந்து விடாமல் சாப்பிட்டு உங்களுடைய இதில் தான் நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன்.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்க, ஓகேங்க ஐயா. உங்கள் நண்பர் இருக்காங்களாங்க?
ஆ இருக்காங்க.
அவங்களும் நல்லா இருக்காங்களா?
அது சுகர் அவரு ரொம்ப முடியாமல் இருக்கார்.
ஆ, இருக்காரு. ஆ ஆ ஆ சரி, வரட்டும், பார்த்துக்கலாம்.
அந்த ஃப்ரெண்டு சுகருக்கா மருந்து சுகருக்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு.
சரி சரிங்க சரிங்க. நன்றி, வணக்கம்.
சரி.